வணக்கம். நியூஸ் போர் செய்திகள். சென்னை பள்ளிக்கரணையில் உள்ள செருசேலம் பொறியியல் கல்லூரியில் நடைபெற்ற எக்செல்சியர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கலை மற்றும் கலாச்சார விழா. சென்னை வேளச்சேரியை அடுத்த பள்ளிக்கரணையில் உள்ள செருசேலம் பொறியியல் கல்லூரியில் இருபது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை அன்று கல்லூரிகளுக்கு இடையேயான கலாச்சார விழாவான எக்செல்சியர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. மாணவர்களின் படைப்பு திறமைகள் மற்றும் பல்வேறு ஆர்வங்களை வெளிப்படுத்தும் வகையில் பாடநெறிக்கு அப்பாற்பட்ட செயல்பாடுகளுக்கு குறிப்பிடத்தக்க முக்கியத்துவம் அளித்தது இந்த ஆண்டு கொண்டாட்டத்தை மேலும் சிறப்பானதாக ஆக்கியது. பாடநெறிக்கு அப்பாற்பட்ட செயல்பாடுகளுக்கு முக்கியத்துவம் அளிக்கப்பட்டதன் வாயிலாக மாணவர்கள் கல்வியை தாண்டி தங்கள் திறமைகளை வெளிப்படுத்த அனுமதிக்கும் பல்வேறு நிகழ்ச்சிகள் மற்றும் நிகழ்வுகளின் மையமாக எக்செல்சியர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருந்தது. கல்லூரியில் பிரதான மேடை, ஆடிட்டோரியம் மற்றும் கருத்தரங்கு மண்டபம் உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் நிகழ்வுகள் திட்டமிடப்பட்டிருந்தன. இந்த விழாக்கு தலைமை விருந்தினராக இசையமைப்பாளரும் நடிகருமான ஜி வி பிரகாஷ் கலந்து கொண்டது விழாவை மறக்க முடியாத நிகழ்வாக மாற்றியது. பிரபல பாடகர் ஆர் கே ஆதித்யா இந்த நிகழ்விற்கு சிறப்பு விருந்தினராக அழைக்கப்பட்டார். அவர் தனது சக்தி வாய்ந்த குரலால் கூட்டத்தை மயக்கினார். அதைத் தொடர்ந்து கலை மற்றும் படைப்பாற்றல் காட்சிகள் ஒரு நாள் முழுவதும் நடைபெற்றது. நாள் முழுவதும் படைப்பாற்றல் மற்றும் திறமையை உண்மையிலே வலியுறுத்தும் பல்வேறு நிகழ்ச்சிகள் மற்றும் செயல்பாடுகளுக்கு மாணவர்கள் விருந்தளித்தனர். இந்த நிகழ்ச்சிக்கு ஸ்டார் விஜயின் குக் வித் கோமாளி நிகழ்ச்சியில் பங்கேற்று பிரபலமான நகைச்சுவை நடிகர் புகழ், ஸ்டாண்டப் நகைச்சுவை நடிகர் குரைசி, நடன கலைஞர் மற்றும் நடிகை சுனிதா கோகோய், நடிகரும் தொலைக்காட்சி தொகுப்பு தொகுப்பாளருமான மாபாகா ஆனந்த் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக அழைக்கப்பட்டிருந்தனர். ஒவ்வொரு நிகழ்விற்கும் நடுவர்கள் இருந்தது நிகழ்வுகளுக்கு கூடுதல் உற்சாகத்தையும் தொழில்முறை தன்மையும் கொண்டதாக இருந்தது. எக்செல்சியர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மாணவர்களின் பன்முக திறன்களை வெளிப்படுத்தும் வகையில் குழு பாடல், குழு நாடகம், மைம், குழு நடனம், ராம்வாக், அடாப்டியூன், சிகை அலங்கார போட்டி, நெருப்பற்ற சமையல், கல்லி கிரிக்கெட் மற்றும் வரைதல் போன்ற பல்வேறு மேடை நிகழ்வுகள் மாணவர்கள் தங்கள் படைப்பாற்றல் மற்றும் குழு பணியை வெளிப்படுத்த வாய்ப்புகளை வழங்கின. குறும்படம், ரீல்கள், புகைப்படம் எடுத்தல், கட்டுரை எழுதுதல், கவிதை மற்றும் மீம்ஸ் உள்ளிட்ட ஆன்லைன் நிகழ்வுகள் டிஜிட்டல் படைப்பாற்றல் மற்றும் நகைச்சுவையை கொண்டாடின. தமிழ் மொழி மற்றும் கலாச்சாரத்தின் செழுமையை கொண்டாடும் விதமாக தமிழ் மன்றத்தால் ஏற்பாடு செய்யப்பட்ட தமிழ் கலாச்சார நிகழ்வுகளான விவாத மேடை, மாத்தி யோசி மற்றும் ஒரு பொய்யாவது சொல் ஆகியவை இந்த விழாவின் தனித்துவமான அம்சமாகும். ஹால்சியான் கிளப் அனைத்து மாணவர்களுக்கும் உள்ளடக்கிய சூழலை வளர்க்கும் வகையில் reverse reading, the recall race மற்றும் டம்ஸ் அட் ரேஸ் போன்ற ஈடுபாடுடன் கூடிய செயல்பாடுகளையும் ஏற்பாடு செய்திருந்தது.
இந்த நிகழ்வில் நடிகர் பவிஷ் நாராயணன் தலைமை விருந்தினராக கலந்து கொண்டு மாணவர்களை அவர்களின் ஆர்வங்களை பின்பற்றவும் அவர்களின் கனவுகளை தொடரவும் ஊக்குவிக்கும் வகையில் ஊக்கமளிக்கும் வார்த்தைகளை பகிர்ந்து கொண்டார். நிகழ்ச்சியின் நிறைவாக விருது வழங்கும் விழாவின் போது பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கு சான்றிதழ்கள் மற்றும் ரொக்க பரிசுகள் வழங்கப்பட்டன. இதில் பல்வேறு கல்வி நிறுவனங்களைச் சேர்ந்த ஆயிரத்துக்கும் மேற்பட்ட மாணவர்கள் பங்கேற்றனர். ரூபாய் ஒன்று புள்ளி ஐந்து லட்சத்திற்கும் மேற்பட்ட ரொக்க பரிசுகள் வழங்கப்பட்டன. சுருக்கமாக சொல்வதென்றால், எக்செல்சியர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செருசலேம் பொறியியல் கல்லூரியின் வரலாற்றில் ஒரு மைல்கல் நிகழ்வாக அமைந்திருந்தது. இது பாடநெறிக்கு அப்பாற்பட்ட செயல்பாடுகளின் முக்கியத்துவத்தையும் எடுத்துக்காட்டுவதாக அமைந்திருந்தது. இத்தனை சிறப்புமிக்க இந்த நிகழ்வுகளில் கல்லூரியின் தலைவர் டாக்டர் எம் மாலா, செயலாளர் ஜி மணிகண்டன், தலைமை நிர்வாக அலுவலர் ரக்ஷனா, கல்லூரி முதல்வர் டாக்டர் எஸ் ரமேஷ், டீன் மாணவர் நலன் மற்றும் ஒருங்கிணைப்பாளர் டாக்டர் வி ஜமுனா, ஒருங்கிணைப்பாளர் டாக்டர் எம் எஸ் ஜெயலட்சுமி மற்றும் பேராசிரியர்கள், ஆசிரியர்கள் அல்லாத பணியாளர்கள் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். நியூஸ் போர் செய்திகளுக்காக வை மாரிமுத்து.